ஏ ஹாய், இன்றைக்கி வீடியோவில் அப்பம் செய்முறை தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் அப்பம் செய்ய போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிளாஸில் வந்துட்டு நான் அளவுலாம் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிளாஸில் வந்துட்டு மைதா எடுத்துக்கோங்க. மைதா எடுத்துகிட்டு மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு இருந்தாலுமே எடுத்துக்கலாம். ஸோ அது கூடவே வந்துட்டு எந்த கிளாஸில் மைதா எடுத்தனோ அது கூடவே வந்து அந்த கிளாஸ்லேயே வந்துட்டு அரை கிளாஸ் ரவை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரை கிளாஸ் வந்துட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அரை கிளாஸ் சர்க்கரை வந்து ரொம்ப மைல்டான ஒரு ஸ்வீட் தான் கொடுக்கும். நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா, கரெக்டாக ஸ்வீட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸ் போட்டுக்கோங்க. நான் இப்போ குழந்தைங்க சாப்பிட்றதுனால அரை கிளாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு மைல்டான ஸ்வீட் மட்டும்தான் கொடுக்கும், ரொம்ப வந்து கொடுக்காது. ஸோ இது மூணுத்தையுமே வந்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஏலக்காய் தூள் போட்டு இது மூணுத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி வச்சுருங்க. இந்த கரைச்ச மாவை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்துட்டு அப்படியே ஊற விட போகிறோம். ஸோ நான் மூடி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா அந்தளவுக்கு நல்லா வந்து ஊறி இருக்கும். எந்த அளவுக்கு ரவை வந்து நல்லா ஊறுதோ அப்போ தான் வந்துட்டு நல்லா ஒரு நம்ம எண்ணெயில் ஊற்றும் போது நல்லா புசு புசுன்னு வந்து வரும். ஸோ அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரவை நல்லா ஊறிச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் நல்லா ஹீட்டாக ஹீட் ஆகணும். ஸோ எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி ஊற்றினோடனே உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் அப்பப்போ அப்படியே திருப்பி விட்டுட்டே இருங்க. ஒரு ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்மளுக்கு வெந்திருக்குன்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இது வந்துட்டு தண்ணி ஊற்றி கூட மாவை கரைச்சி பண்ணலாம். இல்லை தண்ணிக்கு பதிலாக நம்ம பால் வச்சு கூட பண்ணலாம். அதுவுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்வீட்டாக கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த பால் வச்சு செய்யும்போது. அந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ நல்லா ப்ரௌன் கலரில் ஆச்சு, எடுத்தாச்சு. ஸோ இப்படியே நம்ம ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துக்கலாம்.
ஒவ்வொன்றா ஊற்றி கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் போல் இருந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பி விடுங்க. இல்லைன்னா வந்துட்டு மாவு வந்து அந்த வாணல்லையும் பிடிச்சி நம்ம கரண்டிலையுமே பிடிக்கும். ஸோ நம்ம ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி விட்டால் தான் நல்லா வெந்து வரும். இது நல்லாவே ஒரு சாஃப்டாக இருக்கும். பொசு பொசு பொசுன்னு நம்ம ஊற்றும் போதே பொசு பொசுன்னு அப்படியே எண்ணெயில் வந்து வரும் நல்லா அழகாக. ஸோ அதான் எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி ஊற்றி எடுத்து எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பிச்சு சாப்பிடும்போதே உங்களுக்கு அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். பிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஸ்டைலில் வந்துட்டு தான் நான் வந்துட்டு அப்பம் அப்பம் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வேறு மாதிரி பண்ணுவீங்க.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping App is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping.